பல்வேறு விதமான கட்டிடக்கலைக்கு உதாரணமாக விளங்கக்கூடிய காஞ்சிபுரம் கோவிலில் இன்றைக்கி நாம் ஒரு அதிசயங்கள் நிறைந்த கிணற்றை நோக்கி தான் பயணம் பண்ணிகிட்ருக்கோம். நாம் இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்துலேருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஐயங்கார் குளத்தில் அமைஞ்சிருக்கிற நடவாவி கிணறுக்கு தான் போகிறோம். இந்த கிணறுக்கு இன்றைக்கி ஏன் நம்ம பயணம் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சித்ரா பௌர்ணமி. இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மட்டும்தான் இந்த கிணறை நம்ம இறங்கி நடந்து போய் அங்கே பெருமாளை தரிசனம் பண்ண முடியும். இந்த கோவிலினுடைய இந்த கிணற்றினுடைய வரலாறு வந்து அதிகமாக வந்து தெரியல. ஏன்னா வந்து இது ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி விஜயநகர பேரரசால் கட்டப்பட்ட ஒரு கிணறாக கருதப்படுது. அந்த காலத்தில் இதை வந்து ஒரு நீர் பாய்ச்சலுக்காக பயன்படுத்தியிருக்கலாம் அப்படின்னும் ஒரு சுரங்கப்பாதையாகவும் பயன்படுத்தியிருக்கலாம்னு சொல்கிறாங்க. இந்த சுரங்கப்பாதை வந்து இப்பொழுது மூடப்பட்டிருக்கு. ரகசியமாக நாற்பத்தெட்டு படிகள் இருக்குது. அதில் இருபத்தி ஏழு படிகள் மட்டும்தான் நம்ம கடந்து போக முடியும். மீதம் இருக்கிற படிகள் அடியில், கிணற்றுக்கு அடியில் வந்து சுரங்கப்பாதையாக மறைவாக இருக்குது. இது கண்டிப்பாக ஏதாவது ஒரு காரணத்திற்காக தான் உருவாக்கப்பட்டிருக்கும். பன்னிரெண்டு தூண்கள் அமைந்த ஒரு மண்டபம் கிணற்றுக்கு நடுவில் இருக்குது. இந்த பன்னிரெண்டு தூண்களும் பன்னிரெண்டு ராசிகளையும் இருபத்தி ஏழு படிகளும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை காட்டுவதாகவும், நாற்பத்தி எட்டு படிகள்னு சொல்கிறது வந்து நாற்பத்தெட்டு நாட்களை கருதுகிற மாதிரியும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த பன்னிரெண்டு தூண்களிலும் பெருமாளுடைய அவதாரங்கள் சிற்பங்களாக வடிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு வருடமும் சித்ரா பௌர்ணமி அன்று வரதராஜ பெருமாள் இந்த ஐயங்கார் குளத்தை இருக்கிற சுற்றி இருக்கிற கிராமங்களில் வீதி உலா வந்துட்டு இந்த கிணற்றுல மூன்று முறை வலம் வருவார். இந்த மூன்று முறை வலம் வரும்போதும் நான்கு திசைகளிலும் அவருக்கு தீபாராதனை காட்டப்பட்டு அவர் அந்த நீ அந்த அங்கே இருக்கக்கூடிய நீரில் அவருக்கு திருமஞ்சனம் செய்யப்பட்டு அதுக்கப்புறமா அவரை மறுபடியும் வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த காட்சியை தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்குறீங்க. இந்த கிணற்றை வந்து இந்த குறிப்பிட்ட சித்ரா பௌர்ணமி நாளில் மட்டும்தான் வந்து திறந்து வச்சுருப்பாங்க. மீதி நாள் எல்லாமே நீர் நிரம்பி தான் காணப்படும். இந்த நேரத்தில் மட்டும்தான் அந்த நீர் எல்லாத்தையும் எடுத்துட்டு நம்மளை வந்து இது வழியில் இறங்கி நம்மளை போய் தரிசனம் பண்ணுறதுக்கு வ விடுறாங்க. அந்த காலத்துலலாம் முன்னோர்கள் பார்த்தவங்கலாம் சொல்கிறாங்க, அந்த கிணற்றுல இறங்கி போகும்பொழுது தண்ணி தண்ணி இருக்கும், அந்த தண்ணியிலே தான் நாங்கள் நடந்து போய் பார்த்துட்டு வந்தோம்னு சொல்கிறாங்க. உண்மையாகவே அவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவங்க தான் சொல்லணும். அந்த மாதிரியான காட்சியெல்லாம் பார்த்தவங்க. நமக்கு இந்த கிணற்றுக்கு முன்ன ஒரு கல் வளைவு இருக்குது. அந்த கல் வளைவில் அழகிய கஜலட்சுமி உருவத்தை காணலாம். அந்த தூணின் இரு புறங்களிலும் வீரர்கள் யாழி மீது அமர்ந்துள்ளது போல காட்சி தத்ரூபமாக இருக்குது. விஜயநகர பேரரசின் அரசவையில் இருந்த தாத்தாச்சாரியா அப்படின்றவர் தான் இந்த கோயிலை கட்டியிருப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. இதனுடைய வடிவமைப்பே பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான வடிவமைப்பாக இருக்கும். சதுர வடிவிலான ஒரு கிணறு இருக்குது. அதை நடுவில் மூடிய தாழ்வாரம் இருக்குது. இந்த இடம் பொதுவாக தண்ணீரில் நிறைஞ்சி தான் இருக்கும். பண்டைய காலங்களில் அந்த ஏற்றம் இறைத்தல் வழி வழிமுறையை இங்கே ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ரொம்ப நாள் கழித்து உங்களை இந்த மாதிரியான ஒரு கோவில் விளாகில் சந்தித்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. நன்றி, வணக்கம்.